பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆலங்குடி நெடுஞ்சாலை துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலை துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் ஜனவரி 1 முதல் 31ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் ஆலங்குடி நெடுஞ்சாலை துறை சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியானது பஸ் நிலையத்தில் தொடங்கி முக்கிய வீதிகள் வழியாக விதிகளை மதிக்க வேண்டும், தலைக்கவசம் அணிய வேண்டும், அதிவேக பயணம் கூடாது, சீட் பெல்ட் அணிய வேண்டும், செல்போன் பேசியபடி வாகனம் இயக்கக்கூடாது, மது அருந்தி வாகனம் ஓட்டக்கூடாது, பஸ் படிக்கட்டில் பயணம் செய்யக்கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகள் ஏந்திபடி பேரூராட்சி அலுவலகம் வரை சென்று அடைந்தது. இப்பேரணிக்கு உதவி பொறியாளர் மு. ஆஷிகா பானு தலைமை தாங்கினார். இதில் நெடுஞ்சாலைத்துறை ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள், பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.